நாட்டில் வேறு வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்கங்கிறத காட்டுது.
இல்லை பார்க்கிங் இடத்துல.
புரியுதுன்னு நினைக்கிறேன், புரியுதுன்னு நினைக்கிறேன். இவங்க எல்லாம் செய்வாங்க. சாராயம் காய்ச்சி விற்பாங்க, மலைகளை வெட்டி விற்பாங்க, மண்ணள்ளி விற்பாங்க, ஊழல் வாங்குவாங்க, லஞ்சம் பெறுவாங்க, கொலை செய்வாங்க. எதிர்த்து நீங்கள் போகிறான்னா உங்களை அடித்து ராவா ராவா வண்டியில் தூக்கி கொண்டு வழக்கை போட்டு உள்ளே தள்ளுவாங்க. இப்போ யார் ஆட்சி செய்கிறா? அப்புறம்
கடந்த கூட்டத்தில் வந்து தவெக பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க. இன்னைக்கு மாநாட்டில் வந்து காலையிலே வந்து seeman ஒழிகன்னு சொல்லி அவங்க எல்லாம் கோஷம் போடுறாங்க.
எருமா
அதை பற்றி எப்படி?
மகிழ்ச்சி எடுத்துக்கிறேங்க. வேற
தவெக விஜய் மாநாடு நடந்துட்டு இருக்கு. காலையிலேயே தொண்டர்கள் குவிஞ்சிட்டு இருக்கிறத பார்க்கணும். அது எந்த அளவுக்கு அது வெற்றியை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் என்னமோ கருத்தாளர், அரசியல் ஆய்வு அறிஞர்கள் தொலைக்காட்சியில் உட்காந்து பேசுவாங்களே, அவங்கள மாதிரி ஏதாவது கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அது ஒரு கட்சியின் மாநாடு. அது அவங்க எதற்காக அந்த மாநாடை போட்டாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறினா சரிதான்.
காலையிலேயே குவிஞ்சிருக்காங்க. அங்க உணவு இல்லாம அந்த கழிவறை கூட செல்ல முடியாம தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலையை அவங்க வந்து அனுபவிச்சாங்க.
நாட்டில் வேறு வேலை இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்கங்கிறத காட்டுது.
இல்லை பார்க்கிங் இடத்துல.
புரியுதுன்னு நினைக்கிறேன், புரியுதுன்னு நினைக்கிறேன்.
துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு வந்து சி.பி.ராதாகிருஷ்ணன் வந்து அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி சார்பாக தேர்ந்தெடுப்பதற்காக அவர்கள் பரிந்துரைப்பட்டிருக்காரு. அவர்களை வந்து திமுக எம்பிக்கள் வந்து ஆதரிக்கணும்னு எச் ராஜா சொல்லியிருக்காரு.
அது பெரியவங்க விளையாட்டு, நமக்கு அதில் ஒன்றும் இல்லை. இப்போ இவங்க வந்து நேற்று வந்து அம்மையார் கனிமொழி அவர்கள் வந்து கேள்வி எழுப்புகிறாங்க, இப்போ ஏன் ஐயா சி.பி. ராதாகிருஷ்ணன் நீங்கள் ஆதரிக்கலை அப்படிங்கிறதுக்கு. அவங்க கொள்கை வேறு, எங்கள் கொள்கை வேறு, அதில் நாங்கள் முரண்படுறோம். பிஜேபி என்ன தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு செஞ்சிச்சு அப்படின்னு. அதே கேள்வியை இப்போ நாம் இவங்களை பார்த்து கேட்போம்ல, இப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு. கடந்த காலங்களில் நீங்கள் என்ன செஞ்சீங்கிறத யோசிச்சு பாருங்கள். என்ன செஞ்சீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் அந்த போரை ஆதரித்து பாரதிய ஜனதாவின் பிரதிநிதியாக போய் வெளிநாட்டில் பேசிட்டு வந்தது யார்? அப்போ அவங்க கொள்கை ஏற்புடையாக இருந்தது. இப்போ எதிர்ப்பாக இருக்குதா, எதிர்ப்புடையதாக இருக்குதா என்ன சொல்லுங்கள். தமிழுக்கும் தமிழருக்கும் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செஞ்சிருச்சு? சென்னை தலைநகரில் அவங்க பார்த்துருக்காங்களா? கடற்கரையில் நம்ம சென்னைன்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழ் இருக்குது. சென்னை எதில் இருக்குது? சங்கமிச்சு தமிழ் வளர்த்த மதுரையில் நம்ம மதுரைன்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கு, நம்ம தமிழில் இருக்குது. கீழே மதுரை என்ன எழுத்தில் எழுதியிருக்கு? இதுதான் நீங்கள் தமிழ் வளர்த்தது. உங்கள் ஆட்சியின் முறை என்ன? திராவிட மாடல் ஆட்சி. திராவிட என்ன மொழி சொல்? சமஸ்கிருதம். மாடல் என்ன மொழி சொல்? ஆங்கிலம். நீங்கள் தமிழ் எப்படி வளர்க்குறீங்க? பாராளுமன்றத்தில் இருக்கிறீங்கல்ல நீங்கள், பாராளுமன்ற கட்டடத்து வாசலில் இந்தி, இங்கிலீஷ், சமஸ்கிருதத்தில் இருக்குது. ஏன் தமிழில் கல்வெட்டு இல்லைன்னு ஏன் நீங்கள் குரல் எழுப்பலை? நீங்கள் தினம் சந்திக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் குழாவுறீங்க, போகிறீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் நேரம் கேட்கும் போதெல்லாம் கொடுக்குறாரு, சந்திக்கிறீங்க, இதெல்லாம் பேசலை.